Hi families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi L A families, L A couples.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தமிழின் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து இன்னைக்கு ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு தான் போக போகிறோம். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோட ஃபர்ஸ்ட் பர்த்டேல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட சன்னுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன கிஃப்ட் பண்ண போறோம்?
இது என்னங்கிறத வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க.
ரிங்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, மறந்துடாம மிஸ் பண்ணாமல் பாருங்க.
எஸ்,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க, நிறைய வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுவீங்க, கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க நாங்கள் போகிற காரணம் வந்து எங்கள் தென்காசிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தான். ஸோ ரொம்ப தூரம் இல்லை, பாவூர் சத்திரம் தான். ஸோ அதனால நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்மளால போக முடியுது. ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா உண்மையிலேயே போக முடியாது.
போக முடியாது.
ஏன்னா இங்கேருந்து போகிற டைம் நம்ம அதெல்லாம் கொஞ்சம் இது. ஸோ அதனால நம்மளால ரொம்ப லாங்கெலாம் போக முடியாது. நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட சொல்லுவாங்க, ஆனால் எங்கள் இதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் போக முடியாது. இது பக்கத்தில் இருக்கும் போது இது தவிர்க்க முடியாது. ரெண்டாவது வந்து தம்பிக்கு வந்து மோதிரம் போட்டிருந்தாங்க அவன் பிறந்த நாளுக்கு, செகண்ட் பர்த்டேக்கு.
தம்பியோட பர்த்டேக்கு
அதனால நம்மளும் போயிட்டு நம்ம எப்படியும் திருப்பி செஞ்சு தானே ஆகணும். அதனால இன்னைக்கு நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணி இன்னைக்கு போகிறோம். நேற்று தான் வந்தாங்க வீட்டுக்கு வந்து நமக்கு இன்விடேஷன் கொடுத்து.
நம்ம வந்து அவங்களோட வளகாப்புக்கும் போயிருக்கோம், மொட்டை ஃபர்ஸ்ட் மொட்டைக்கும் போயிருக்கோம், அப்புறம் இப்போ வந்து பர்த்டேக்கு போறோம் நம்ம.
எஸ், ஸோ வீடியோ கண்டிப்பாக பாருங்கள்.
ஸோ
செலிப்ரேஷன் வீடியோ தான் எல்லாருமே பர்த்டேனால எல்லாருமே எதிர்பார்ப்பீங்க, கண்டிப்பாக பாருங்கள்.
ஸோ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். கார் எடுத்தாச்சு. விஜய் சித்து vlog நம்ம பார்த்துட்டே போயிட்டு இருக்கோம். நாங்கள் வேலூர் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணப்ப நாங்கள் விஜய் சித்து தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஏன்னா
இது என்னோட ஐ மேக்கப் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சீட் இது விஜே சித்துலாவுக்கு பார்த்தோம் அப்படின்னா கலகலப்பாகி ஃப்ரெஷ் ஆயிரும்.
விஜே சித்து vlogs. ம்
அதனால எப்பவுமே அது நம்ம வண்டியில ஏறினாலே மேக்ஸிமம் இதான் ஓடிட்டு இருக்கும். எப்பவுமே ஊருக்கு அங்கே அவ்வளோ நைட் நைட் ட்ராவல் பண்ண ஃபுல்லாகவே இது ஓடிட்டு இருந்துச்சு. திரும்பி ரிட்டர்ன் வர நைட் ட்ராவலுக்குமே இதான் ஓடுச்சு. ஏன்னா அவன் பேசுறதெல்லாம் இப்போ நல்லா இருக்கும், அவர் பேசுறது சூப்பராக இருக்கும், நம்ம சிரிச்சிட்டு இருப்போம். ஸோ அந்த தூக்கங்கிறத வந்து மறந்துட்டு தான் ஓட்டும்.
வராது.
எஸ்,
இப்ப கூட ஓடிட்டு தான் இருக்குது.
இப்போ வந்து என்ன ஸ்போர்ட்ஸ் டே விளையாண்டுட்டு இருக்காங்களா, அது
ஸ்போர்ட்ஸ் டே இப்போ இன்னைக்கு தான் வீடியோ போட்டாங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஸோ அதை தான் உட்காந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எங்க எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா பாவச்சத்திரத்துக்கு தென்காசி வழியாக போகாமல் சுரண்ட வழியாக போகிறோம். ஏன்னா இங்கே இன்னைக்கு ஃபுல்லாக டிராஃபிக் இருக்கும், ஸ்கூல் டைம் வேறு. ஸோ அதனால ஃபுல் டிராஃபிக்காக இருக்கும். அதனால சுரண்ட வழியாக போகிறோம். என்ன ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அதில் போயிட்டு இருக்கோம்.
எஸ்,
அப்படி அங்கே போயிட்டு குட்டி பையனை காட்டுறோம்.
இதாங்க பார்க்குறோம்.
மொதல் பர்த்டேக்கு உள்ள அவனை எங்கேயுமே கூட்டவும் வர மாட்டாங்க. மேபி அவன் அதிகமாக நாங்கள் இந்த வீட்டுக்கு நேற்று வரும்போது கூட அந்த குட்டி பையன் வரல. கேட்டோம் எங்கே அவன் அப்படின்னு, தம்பி விளையாடுவான்னு சொல்லிட்டு கேட்டோம். பட் அவங்க கூப்பிட்டு வரல. அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக கூப்பிட்டு வரோம்.
இப்போ நம்ம தஷ்கூட்டியும் கூட்டு போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, தூங்குறான்.
தூங்குறான்.
அது மட்டும் இல்லாமல் திரும்பி ஏறும்போது நம்ம நைட்டு வருவோம். தஷ்கூட்டிக்கு வந்து எழுப்ப வேண்டாம், அதுவும் உண்மைதான்.
நைட்டு வரும் இல்லை தூங்குறவனை எழுப்ப வேணாம்னு சொல்லிட்டு தான் தூங்கலை, தூங்கிட்டு இருக்கான்.
பட் இருந்தாலும் நைட்டு வருவோம், அந்த சைடு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நைட்டு ட்ராவல் பண்ணுறோம். பட் இருந்தாலும் ஓகே விட்டுட்டு வந்துடும். இப்போதான் கொஞ்சம் ஐயா கொஞ்சம் தெளிவாக வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம விட்டுட்டு வந்தாச்சு.
நம்ம நிறைய பேர் கேட்டீங்க தம்பிக்கு சரியாயிடுச்சுன்னு. தம்பிக்கு சூப்பர் சரியாயிடுச்சு, பரவாயில்ல, இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியாயிடுச்சு
ஏன்னு தெரில, திடீர்னு முடியாமல் வந்துருச்சு. ஆளை ரொம்ப அமுக்கிருச்சு அவனை.
அவனை.
இப்போ பழையபடி சேட்டைகள் ஆரம்பிச்சு விட்டார். அந்த வயசு, இந்த ரெண்டு வயசை தாண்டினா ஒரு சேட்டை ஆரம்பிக்கிறாங்க பாருங்க.
சேட்டைங்க.
இதுல தானே போனார்ல, அப்படியே டோட்டலா அப்படியே பெரிய மனுஷன் மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளதான்.
அப்படியே தெரியுது அவன் பண்றது எல்லாமே. அந்த ரெண்டு வயசுங்கும் போது இதுக்கு முன்னாடி இருந்த அந்த விளையாட்டு இப்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்
அது என்னன்னு தெரியல, அந்த வயசுக்கா எப்படின்னு தெரியல.
வயசுக்கு தான்.
அந்த ரெண்டு வயசை தாண்டிட்டாலே அந்த ஒரு திமிர்த்தனம், குழந்தையோட திமிர் எல்லாம் வந்துருது.
தெனா விட்டு திமிரு, ராஜ பரம்பரை. ராஜ பரம்பரை அப்படிதான் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி விளையாடுறான், அடிக்கிறான், பேசுறான். அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி அப்பவும் நாங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரோம். நான் கண்ட்ரோல் பண்ணணும், அடிக்கக்கூடாது யாரையும் அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் கொண்டு வரோம்.
முடியல முடியல,
ஓரளவுக்கு ஓகே இருந்தாலும், ஆனால் எல்லாரையும் அடிக்கலை, நம்மள அடிக்கிறாப்புல.
எங்களை அடிக்கிறான்.
என்னையே மரல தாத்தாவெல்லாம் ரொம்ப அடிக்கிறான்.
அங்க அங்க வந்து அவங்க தாத்தாவை அவங்க வயசு அடிக்க மாட்டான், அவங்க தாத்தாவை அடி வெளுத்துருதான் அவங்க.
வயசு வயசு அடிக்க மாட்டான், வயசோட விளையாடுவான், விட மாட்டான்.
அதாவது அவனுக்கு வந்து கால தாத்தா சொன்னாதான் தெரியும் அவனுக்கு. இங்க எங்க அப்பாவை போட்டு உயிரை வாங்கிருவான், முடிய பிடிச்சி இழுக்கவும் அதை பிடிச்சி இழுக்கவும்ட்டு.
ஆனா இப்ப என்னன்னா ரெண்டு மூணு விஷயத்த சேஞ்ச் பண்ணிட்டான். ஒண்ணு வந்து கார்ல போறது, அது கார்ல எப்பயாவது போறது ஓகே தான். பட் பைக்ல அதிகமா வெளியில போகணும்னு நினைப்பான், அதை சேஞ்ச் பண்ணிட்டான்.
இப்ப இல்ல.
ரெண்டாவது வந்து நாய்க்குட்டிய கொண்டாந்து பக்கத்துலயே வச்சுக்கணும்னு சொல்லுவான். இப்ப கிட்டத்தட்ட எப்படின்னு தெரியல, ஒரு டூ மந்த் அந்த நாயை கீழே இறக்கல. அவன் அந்த நாய் இருக்குன்னு தெரியுது, பட் இவன் அழுதால
ஆமா, அது மட்டும் இல்லாம நாங்க பைரவனை இப்ப கெட்டியுமே போடல.
கட்டி போல சும்மாதான் இருக்கான்.
ஆமா,
ரெண்டாவது வந்து நாயை வந்து அவன் பக்கத்துலயே வச்சுக்கணும், அப்படி கட்டி பிடிப்பான்.
கட்டி பிடிச்சுக்கணும் எல்லாம் பண்ணான்.
இப்ப அந்த நினைப்பும் இல்ல, எதுவுமே இல்லாம இருக்கான். அதான் எனக்கு தெரியல.
ஒருவேளை மறந்துட்டானா என்னன்னு தெரியல பைரவனை.
இல்ல நேத்து கூட காமிச்சேன், பைரவனை கூப்பிட்டுக்கு தானே அதை புடிச்சுக்கிட்டு.
அப்படியா?
ஆமா, அதான் என்னன்னு தெரியல, அதை சேஞ்ச் பண்ணிட்டான்.
அது கொஞ்சம் மாறிட்டாப்புல,
ஆனா மத்ததெல்லாம் சேட்டை ரொம்ப பண்றான், டபுள் ஆயிடுச்சு.
டபுள் ஆயிடுச்சு.
உங்க வீட்லயும் குழந்தைன்னா நிறைய இருக்கும், கண்டிப்பா நீங்களும் சொல்லுவீங்க அனுபவத்துல.
ஆமா ஆமா.
சரி போயிட்டு அப்படியே நம்ம பேசுவோம்.
சரி நம்ம போயிட்டு நம்ம அப்படியே பேசுவோம். ஏன்னா பாதி போயிருச்சு விஜய் சித்துல பார்ப்போம் வீடியோவில்.
பர்த்டேக்கு ஸோ வந்துட்டோம். செம்ம தீம் இது. எப்படி இருக்கு பாருங்க தீம், வேற லெவலில் இருக்கு. பட்ஜெட் ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட்டு சூப்பராக இருந்துச்சு. பார்த்தோன்னுமே செம்மையாக இம்ப்ரெஸ் ஆகிட்டோம். அந்த அளவுக்கு தெரியும், செம்மையாக இருந்துச்சு பார்க்க. ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் லேட்டாகவும் நினச்சோம், சீக்கிரமே வந்துட்டோம் நாங்கள். ஆனால் பர்த்டே பாயை காட்டட்டுமா? அந்த தான் இருக்கேன், ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்களா?
இருக்காங்க பாருங்க. ஜெனிஃபர் முருகேஷ் அந்த இருக்கா பாருங்க. பர்த்டே பாய் இது இருக்கானா பர்த்டே பாய்.
தெரியும், நாங்கள் வீடியோவில் காமிச்சோம்.
வீடியோவில் காமிச்சிட்டியா? ஓகே,
வீடியோவில் காமிக்கல, போஸ்ட்டை காமிச்சோம். வீடியோ கட் அவுட்டில் இருந்தால செம்மையாக இருந்துச்சு உண்மையாக.
போஸ்டர் காமிச்சா. டெக்கரேஷன் சூப்பராக இருந்துச்சு. என்ன லட்சு?
அது மாதிரி அந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடு அவ்வளோ அருமையாக இருக்குது வீடு.
ஆக்சுவலி நம்ம வீடு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடை சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா உனக்கு?
தெரியும், ஒத்திக்கு தான் இது சொல்லியிருந்தாங்க. பாவுச்சு தரோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம். அவங்க டைம் ஆயிடுச்சு. அப்புறம் இவங்களே இருக்காங்க. இப்போ இதான் ஒத்திக்கு தரேன்னு சொன்ன வீடு சூப்பராக இருக்கு. நான் வீடு
சரி.
இல்லை, வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம். அங்கே செம்ம க்ரௌடு.
எஸ்,
ரெண்டாவது வந்து சாப்பிடவும் முடியல. ஸோ நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கே. வீட்டில் வந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு.
ஆமா,
பர்த்டே எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த குட்டி பையனையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யார் இவங்க அப்படின்னு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா இவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே இவங்க வந்திருப்பாங்க.
நம்மளுக்கு வந்துருவாங்க.
ஸோ வீடியோலாம் தெரிவாங்களான்னு தெரில. ஏன்னா முன்னாடி எதுவுமே லைட் இல்லாமல் பேக்கில் லைட் வச்சுருந்தாங்க.
அதனால வீடியோ ஃபுல்லா கொஞ்சம் கிளியரா தெரியல.
அதனால் லைட்டாக டல்லாக தான் தெரியும். சரி, பா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க பேர் வந்து என்னென்னு எனக்கே தெரியாது.
ஜெனிஃபர் முருகேஷ்,
ஆமாம், அவங்க இன்ஸ்டாலாம் இருக்காங்க. இன்ஸ்டா ஐடி கூட தெரில, அப்படி தான் இருக்கும்.
ஜெனிஃபர் முருகேஷ் நாங்க ஃபாலோ பண்ணியிருக்கோம்
ஆமாம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கே தான் இருந்தோம்.
இருந்தோம்.
ஸோ இப்போ எல்லாமே முடிச்சுட்டு சாப்பிட்ற டயத்தில் நம்ம அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
எஸ், அது மட்டும் இல்லாம ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு நமக்கு.
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு மேலே தான் கேக்கே கட் பண்ணாங்க. ஸோ ஹாப்பியாக கேக் கட் பண்ணிட்டு ஓடியாந்துட்டோம்.
நம்ம ஆறு மணிக்கே போயிட்டோம். எஸ்,
ஸோ நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும். உங்களுடைய எல்டிஏ கபல்ஸ் லெக்சர் பாய்.
கபல்ஸ் லெக்சர் பாய்.